கும்பராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். கும்பராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ஜூலை மாதத்தில் ராசிக்கு நான்காம் இடம் கொஞ்சம் வலுவாக இருக்குது. இதன் மூலியமாக சில ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் ரிலீஸ் ஆகிற விஷயங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கும். பொதுவாகவே கும்பராசிக்கு ரிஷப வீடு துலாம் வீட்டில் கிரகங்கள் வரும்பொழுது கிடைக்கக்கூடிய கிரகங்களுடைய பெயர்ச்சியை மையப்படுத்தி நன்மை தீமைகள் உங்களுக்கு அமையும். மேக்சிமம் இந்த இடத்துல வரக்கூடிய கிரகங்கள் தீமைகளை குறைச்சி செய்யும் அப்படிங்கிறத அர்த்தம். அப்படிங்கும் பொழுது செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெறுது. செவ்வாயும் குருவும் உங்கள் ராசிக்கு பத்து மற்றும் பதினொன்று கூடிய கிரகம். அதாவது செவ்வாய் பத்தும் குரு வந்து பதினொன்று. அப்போ ரெண்டு கிரகம் சேர்க்கை பெறுகிறது. ஸோ லாபத்தையும் வாழ்வாதாரத்தையும் தரக்கூடிய சில கிரகங்கள் சேர்க்கை பெறும் பொழுது சம்பந்தப்பட்ட ராசிக்கு யோகத்தை தரும் என்பது விதி. அப்படிங்கிற அடி அடிப்படையில் இந்த கும்பராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் சில வாழ்வாதார பிரச்சனைகள் ரிலீஸ் ஆகி நல்ல வாழ்வாதார அமைப்புகள் தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்குது. இதை வந்து பயன்படுத்திப்பீங்களா பயன்படுத்திக்க மாட்டீங்களா அப்படின்ற கேள்விக்கு ராசிநாதன் இந்த மாதத்தில் வக்கரமாக போகுது. கும்பராசி நபர்களுக்கு வக்கரமாகக்கூடிய ஒரு சம்பவம் சனியின் மூலியமாக கிடைக்க வருது, அது ராசிநாதன். அதனால நல்ல வாய்ப்புகளை எக்காரணத்தை கொண்டும் இழந்து விடக்கூடாது. ஏற்கனவே உங்களுக்கு சில விஷயங்கள்ல அடிபட்டு கசப்பான சம்பவம்லாம் நடந்திருக்கலாம். சில நெகட்டிவ் நடந்திருக்கும், சில தவறான முடிவுகளில் போய் நீங்கள் கொஞ்சம் மாட்டிட்டு முழிச்சிருப்பீங்க, பயம் வந்திருக்கும், இல்லை வருத்தம் வந்திருக்கும். இதுக்கப்புறம் இந்த இதை தேவையில்லை, போதும்டா, ஆசைப்பட்டதெல்லாம் போதும் அப்படின்னு சில விஷயத்தில் ஒதுங்கி இருப்பீங்க. இந்த மாதிரி சம்பவங்களுக்கு பிறகு லைஃப் என்ன அதோட போகாது இல்லையா? நன்மை தீமைகள் எப்போனாலும் வரும், எப்போனாலும் போகுங்கிற அடிப்படையில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில மைனஸ்கள், வாழ்வாதார பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த வாழ்வாதார பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய சூழ்நிலையாக இந்த கிரக பயிற்சி அமைஞ்சிருக்கு இந்த மாதத்தில். ஸோ அதை நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்வது நல்லது. ஒரு சில நபர்கள், நான் சொன்ன அந்த நெகட்டிவ் கேட்டகரியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சனி வக்கரமாகக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்றும் சில நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை, இல்லைன்னா பிரச்சனையிலேருந்து வெளில வரக்கூடிய சில நல்ல நபர்கள், நல்ல சம்பவங்கள்லாம் கிடைச்சாலுமே பயன்படுத்தி கொள்ள தவறி விடுவீர்கள் அப்படின்பதை அர்த்தமாக சொல்கிறேன். இது மட்டும் இல்லாமல் ஏதேனும் கிடைச்ச விஷயத்தையோ இல்லை கிடைக்கக்கூடிய விஷயத்தையோ ஒரு லாபமாக மாற்றுவதற்கும் இந்த மாதம் நல்ல மாதம் அப்படிங்கிறத வச்சுங்க. குறிப்பாக சில பொருட்களை, உங்களை சார்ந்த சில விஷயங்களை நீங்கள் இழப்பதன் மூலியமாக லாபத்தை அடைய முடியும்.
அப்படி என்பது ஃபைனல் ரிசல்ட். ஏதாச்சும் ஒரு பொருளை விற்கணும், ஒரு இடத்த விற்கணும், ஒரு வீட்டை விற்கணும், இந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். ஏதாச்சும் ஒரு விஷயத்தை சேல் பண்ணுவதன் மூலியமாக, இல்லை சேல் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த விஷயத்தின் மூலியமாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில லாபங்கள் திடகாத்திரமாக கிடைக்கும், நம்பி இறங்கலாம். இது மட்டும் இல்லாமல் கும்பராசி நபர்களை பொறுத்தவரை ஆறாம் பாவகத்தில் சுக்கிரன், நான்கு மற்றும் ஒன்பது கூடிய சுக்கிரன் ஆறில் போய் இருக்கிறதுனால சில நீங்கள் மனித உறவுகள் விஷயத்தில், இல்லை நீங்கள் ஆசைப்பட்ட பெரும்பான்மையான நபர்கள் மத்தியில், புரியுதுங்களா, நீங்கள் ஒருத்தரை நம்பி இருக்கலாம், இல்லை எதிர்பாலின அமைப்பில் நம்பி இருக்கலாம், ஏதாச்சும் ஒரு விஷயத்த நம்பிக்கையின் அடிப்படையில் உங்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கலாம், இல்லை இவங்களை வச்சு தான் அந்த விஷயத்தை மூவ் பண்ணணும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்கலாம். இந்த மாதிரியான கண்டிஷன்கள் இருந்தாலும், இன்னும் நிறையா கண்டிஷன்களும் உங்களுக்கு இருந்தாலும், சம்பந்தப்பட்ட நபர் நல்லபடியாக இது வரைக்கும் பழகி இருந்தாலோ பேசியிருந்தாலோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை விட்டு சற்று தள்ளி போய் வேறு வேறு பழக்கத்துடன் தொடர்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பிக்கிட்டு இருந்த ஒரு நபர் இந்த மாத அமைப்பை பொறுத்த வரைக்கும் கும்பராசி நபர்களை பொறுத்தவரை வேறு வேறு அமைப்பில் போகிறதுனால அந்த நம்பிக்கை உங்களுடைய ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்மூடித்தனமான நம்பிக்கை அமைப்புகள் சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட இதுக்கு மேற்பட்டு வைக்க முடியாத ஒரு தன்மை ஏற்படும். அந்த நபர் வேற ஒரு அமைப்பில் போக, நீங்கள் வேற ஒரு அமைப்பில் புரியாத அமைப்பில் மாற, ரெண்டு பேரும் கான்ட்ரவர்சி உருவாகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஸோ நம்பி இது வரைக்கும் நல்லபடியாக ஒரு பழக்க வழக்கத்தின் அடிப்படையில் இது எந்த ரிலேஷன்ஷிப்புன்னு நம்ம தனியாக மெயின்டைன் பண்ண மு அதை மென்ஷன் பண்ண முடியாது. இருந்தாலும் கும்பராசி நபர்கள் நீங்கள் ஒரு நபரை நம்பி இருக்கிறீர்கள் என்றால் அந்த நபர் அவரும் நல்ல நம்பிக்கையாக இருந்தாலுமே உங்களுடைய இதுவரைக்கும் இருந்த வந்த நம்பிக்கை இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களை அடிபட்டு போகும் அப்படி என்பது கண் கண்கூடாக நடக்கும். உங்களுடைய அந்த கண்மூடித்தனமான நம்பிக்கை கண்ணை திறந்து பார்க்கக்கூடிய அமைப்பில் மாறும். இப்போ கும்பராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் இதுதான் ஒரு எச்சரிக்கையான பலன். ஃபைனலாக புதன் அஞ்சு மற்றும் எட்டு கூடிய புதன் ஏழாம் பாவத்தில் வர்றதுனால இதற்கு மேற்பட்டு ஏதாச்சும் ஒரு இழப்புகள் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பதில் வந்துச்சுன்னா இழப்புகள் பெரும்பாலும் இருக்காது. நான் மேற் சொன்ன விஷயங்கள் மட்டும்தான். அதனால் மாதத்தின் கடைசியில் இருந்து என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்டுக்கு நீங்கள் மாறிவிடுவீர்கள் கும்பராசி நபர்கள்.